அண்ணாமலை போடும் புதிய ஸ்கெட்ச். இரண்டு துண்டுகளாகும் இரண்டு முக்கிய கட்சிகள். டெல்லி போடும் மாஸ்டர் பிளான் கசிந்தது. வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையை பல கட்சிகளும் தொடங்கிவிட்டன. குறிப்பாக பாஜகவானது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தனி கூட்டணி அமைக்கப் போகிறதா இல்லை அதிமுக கூட்டணியில் இணையப் போகிறதா என்கிற இரண்டு விதமான கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் போன்றவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். அதே சமயம் அந்த கட்சியில் உள்ள senkottiyan, s p velumani உள்ளிட்டோர் கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். கடந்த மக்களவை தேர்தலிலேயே அதிமுகவை பாஜக மூன்றாவது இடம் தள்ளிவிட்டார்கள். அதனால் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் பாஜக இல்லாமல் அதிமுகவினால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்று senkottiyan உள்ளிட்டோர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் வட மாவட்டங்களில் பாஜகவுக்கு செல்வாக்கு குறைவாக இருப்பதை வைத்துக்கொண்டு எடப்பாடியும் ஜெயக்குமாரும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறிக்கொண்டு வருகிறார்கள். இதன் காரணமாக தற்போது அதிமுகவுக்குள் இரண்டு பிரிவினர் கடுமையான வார்த்தை மோதலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை கருத்தில் கொண்டுதான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு துக்ளக் குருமூர்த்தி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைவராக இருக்கும் வரை பாஜகவுடன் கூட்டணி வைப்பது நடக்காத காரியம். ஆனால் அப்படி அவர் மறுத்தால் அதிமுகவை இரண்டு துண்டுகளாக உடைந்துவிடும், அதுதான் நடக்கப் போகிறது என்று தனது கருத்தை பதிவு செய்தார். அவர் சொல்வதை போன்று தான் தற்போது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தால் senkottiyan தலைமையில் இன்னொரு அதிமுக உதயமாகிவிடும். அந்த வகையில் அதிமுக தற்போது இரண்டு துண்டுகளாக உடைந்து நிற்கிறது. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி அதற்கு முன்பு திமுக கூட்டணியிலிருந்து இரண்டு கட்சிகளை தட்டி தூக்கி கட்சி உடையாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். பாஜக வந்தால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வரமாட்டார்கள் என்பதை சொல்லியே தற்போது அவர்களை சமாதானப்படுத்தி வருகிறார். ஆனால் இன்னும் சில மாதங்களில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிமுகவுக்கு வரவில்லை என்றால் கண்டிப்பாக பாஜக பாமகவுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் என்பதுதான் s p velumani செங்கோட்டையனின் கருத்தாக இருந்து வருகிறது. அதோடு பதினைந்து சதவீதம் கிறிஸ்தவ முஸ்லிம்களின் வாக்குகளுக்காக பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகள் வைத்திருக்கும் பாஜகவை விட வேண்டாம் என்பதுதான் அவர்களது கருத்தாக உள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் கொங்கு மண்டலத்திலும் பாஜகவை அண்ணாமலை வேகமாக வளர்த்து விட்டதால் கூட்டணி விவகாரத்தில் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து விடுவோம் என்று எடப்பாடிக்கு அக்கட்சியின் மாஜிகள் பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நேரத்தில் தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு நான் எதிரி இல்லை என்பது போன்று கருத்து கூறி வருகிறார்.
இது எடப்பாடிக்காக அவர் சொல்லி வரும் விஷயம் அல்ல. பாஜகவுடன் கூட்டணி வைக்க அந்த கட்சியை உடைப்பதற்கு தயாராக இருக்கும் senkottiyan, s p velumani போன்றவர்களுக்கு அண்ணாமலை விடுக்கும் அழைப்பாகும். அதனால் வட மாவட்டங்களில் உள்ள அதிமுகவினர் சொல்வதை கேட்டுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி பாஜகவை தவிர்த்தால் ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் அதிமுகவை உடைத்துள்ள நிலையில் தற்போது senkottiyan, s p velumani ஆகியோர் மிகப்பெரிய அளவில் அதிமுகவை தங்கள் பக்கம் திருப்பி உடைத்து விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு பிரதமர் மோடியும் தேர்தல் வரும் நேரத்தில் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த திட்டமிட்டுள்ளாராம். இப்படி டெல்லியில் ஒரு திட்டம் நடந்து கொண்டிருப்பதை அறிந்துதான் துக்ளக் குருமூர்த்தி அதிமுக பாஜக கூட்டணி குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதன் காரணமாக தேர்தலுக்கு அதிமுக மேலும் இரண்டு துண்டுகளாகி விடுமோ என்று தற்போது எடப்பாடி வட்டாரம் கடும் பதற்றம் அடைந்திருக்கிறதாம். இதுபோல்தான் திமுகவிலும் ஒரு சலசலப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினை தொடர்ந்து தற்போது இன்பநிதி கூட அரசியல் களத்துக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இதன் காரணமாக திமுகவில் இருக்கும் அத்தனை சீனியர்களும் கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதிலும் மூர்த்தி போன்ற அமைச்சர்கள் எல்லாம் தனது பேரன் வயது கொண்ட இன்பநிதிக்கெல்லாம் நான் பொன்னாடை போர்த்தி வரவேற்க வேண்டியுள்ளதே என்று கடுமையான புகைச்சலில் இருக்கிறார்களாம். இந்த நேரத்தில் தான் kanimozhi இதையெல்லாம் பார்த்து சொல்ல முடியாத கோபத்திலிருந்து வருகிறார். ஏற்கனவே தனக்கு வரவேண்டிய துணை முதலமைச்சர் பதவி உதயநிதிக்கு போய்விட்டதால் கொந்தளிப்பில் இருந்து வருபவர் இப்போது தனது மகன் வயது கொண்ட இன்பநிதியையும் அடுத்த வாரிசாக மு க ஸ்டாலின் களத்தில் இறக்கிவிட்டதால் திமுகவின் நிலைமை சரியில்லை. அதனால் தனது ஆதரவாளர்களுடன் கலைஞர் திமுகவை ஆரம்பித்துவிட வேண்டும் என்று அவரும் திட்டமிட்டு வருகிறாராம். அதோடு துரைமுருகன், பொன்முடி, கே என் நேரு உள்ளிட்ட பல சீனியர் அமைச்சர்களும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்பதினால் அவர்களும் kanimozhi தலைமையில் கலைஞர் திமுகவை தொடங்க வேண்டும் என்றும் திட்டமிட்டு வருகிறார்களாம். அதனால் அதிமுகவை போலவே திமுகவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இரண்டு துண்டுகளாக உடைவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அதனால் ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுடன் தொடர்பில் இருந்து வரும் kanimozhi திமுகவை உடைத்தாலும் அவரும் பாஜக கூட்டணியில் தான் இணைவார். அதனால் அதிமுக senkottiyan தலைமையில் உடைய, திமுக kanimozhi தலைமையில் உடையும். இவை இரண்டும் பாஜக கூட்டணியில் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. அதனால் தமிழக அரசியலில் தேர்தல் நெருங்க நெருங்க திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே சிக்கல் வரப்போகிறது. அடுத்த செய்தி, முதல் தூக்கு தண்டனை யாருக்கு? மு க ஸ்டாலின் நோக்கி பாய்ந்த கிடுக்குப்பிடி கேள்வி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் எப்படி வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்குவாரோ அதேபோல்தான் எதற்கெடுத்தாலும் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவார். தான் நிறைவேற்றும் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த முடியுமா என்றெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அப்படிதான் சமீபத்தில் பாலியல் பலாத்காரத்தில் யார் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார். இந்த நேரத்தில் தேமுதிகவின் பிரேமலதா மு க ஸ்டாலினுக்கு ஒரு நெத்தியடி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார விவகாரத்தில் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை.
அண்டை மாநிலங்களில் நடந்தால் உடனடியாக தனது ட்விட்டர் பக்கத்தில் அதற்கு கண்டனம் தெரிவிப்பார். தான் ஆட்சி செய்யும் ஒரு மாநிலத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தபோது அதற்கு எதிராக எந்த ஒரு கண்டன அறிக்கையும் அவர் வெளியிடவில்லை. குறிப்பாக சட்டசபையில் பத்து நாட்களுக்கு பிறகுதான் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியதால் அது குறித்து பேசினார். அதோடு வெறும் சட்டம் மட்டும் இவர் கொண்டு வந்து விட்டால் போதாது, அந்த சட்டத்தை நிறைவேற்றி காட்ட வேண்டும். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவியை திமுகவின் அனுதாபியான ஞானசேகரன் பாலியல் பலாத்காரம் செய்தது உறுதியாகிவிட்டது. அதனால் மாணவியை பலாத்காரம் செய்த ஞானசேகருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துதான் கொண்டு வந்த சட்டத்தை mk.stalin உறுதிப்படுத்த வேண்டும். எல்லா விஷயங்களையும் போலவே இதையும் ஒரு சட்டமாக நிறைவேற்றிவிட்டு கிடப்பில் போட்டுவிடக்கூடாது, நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அவர் தன்னுடைய கட்சியின் அனுதாபி. இதையடுத்து அவர் விசாரிக்கும் போது இதன் பின்னணியில் திமுக புள்ளிகள் யாரேனும் சிக்கிவிடுவார்களோ என்கிற எண்ணத்தில் இந்த தண்டனையை நிறைவேற்றாமல் கிடப்பில் போடக்கூடாது. அதனால் ஞானசேகரன் மூலமாக பெண்களை பலாத்காரம் செய்தால் அவர்களுக்கு கட்டாயமாக மரண தண்டனை என்பதை mk.stalin நிறைவேற்றி காட்ட வேண்டும். அதோடு விசாரணை நீதிமன்றம் என்கிற பெயரை சொல்லி குற்றவாளிகளை தப்பிக்க விடக்கூடாது. அப்படியென்றால் இப்படி ஒரு சட்டமே தேவையில்லை. அவர்கள் குற்றம் செய்தது நிரூபணமாகிவிட்டால் உடனடியாக தூக்கில் போட வேண்டும் என்று தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார்.
நண்பர்களே, பாஜகவுடன் கூட்டணி வைக்க மறுக்கும் எடப்பாடிக்கு எதிராக அதிமுகவில் Sengottaiyan, S P Velumani ஆகியோர் கொடிபிடித்து கட்சியை உடைக்க தயாராகி வருவது, உதயநிதியை கட்சியின் தலைமைக்கு மு க ஸ்டாலின் கொண்டு வந்து விட்டதால் திமுகவில் அதிருப்தியில் இருக்கும் kanimozhi உள்ளிட்ட சீனியர்கள் கலைஞர் திமுகவை உருவாக்க திட்டமிட்டு வருவது மற்றும் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை என்று சட்டம் கொண்டு வந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் குற்றவாளியாக ஞானசேகரனில் இருந்து அதை நிறைவேற்றி உறுதிப்படுத்த வேண்டும் என்று தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.